வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. என்னம்மா தினமும் வந்ததும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? எல்லாமே நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நம்முடைய வேலவன் நமக்கு துணையாக இருக்கும்போது என்னங்க கவலை வரப்போகுது? சரியா? எதுவாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி விடிகின்ற பொழுத இன்றைய பொழுது நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும் அப்படின்னு வேலவனை நினைச்சிட்டு எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்து மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடல் வீழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், செந்தில் வேலவனே அப்படின்ற அந்த திருமந்திரத்தை சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த நாள் நமக்கு இனிய நாளாகவே அமையும். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவானது நம்ம வேலவன் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு புதுவிதமான ஒரு பூஜை முறையை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆமாங்க, உண்மையிலே அட இப்படியும் செய்யலாமா அப்படின்றதையும் யோசிப்பீங்க. அதே சமயம் இப்படி செய்ததன் மூலயமா உண்மையிலே இவர் வந்து பழைக்க மாட்டாருங்க அப்படின்னு சொன்ன டாக்டர் வாயாலேயே இது என்ன மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காருங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு அற்புதமான பயனுள்ள தகவலையும் அந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்கன்றதுனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா அற்புதமான பயனுள்ள தகவல்கள் கூடிய வீடியோ பதிவு நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் வரும்ன்றதுனால நம்பி கூட நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய வீடியோ பதிவில் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். அதாவது திருவண்ணாமலைக்கு நீங்கள் ஒரு நாள் யாத்திரையாக போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமூலவர் அறக்கட்டளையின் சார்பாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு நல்ல தகவலுமே வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. அதாவது சிவகேசவ மூர்த்தி அப்படின்ற ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைமையில தான் வந்து சிவத்தலங்களுக்கு, அதாவது பாடல் பெற்ற தலங்களாக வந்து ஒவ்வொரு முறையும் இவங்க வந்து ஆன்மீக பயணம் வந்து சுற்றுலா போய்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வரிசையில் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு ஒரு நாள் யாத்திரையாக வந்து கிளம்பிருக்கிறாங்க. இது வந்து கோயம்புத்தூருக்கு அங்கங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றா ஜாயின் பண்ணியும் போகலாம். அப்படி இல்லைன்னா வெவ்வேறு ஊர்லேருந்து நீங்கள் வந்து ஒன்றா வந்து கலந்துக்கலாம். அதாவது நீங்கள் இப்போ சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து நேரடியாக நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்துடலாம். ஆனால் என்னென்னா முன்பதிவு அவசியம். இவங்களோட சார்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா தங்கும் இடம், உணவு இது எல்லாமே அவங்க ஏற்பாடு பண்ணி தராங்க. அதுவும் குறைந்த கட்டணம் தான். ஐயா நிறைய அற்புதமான தகவல் எல்லாம் சொன்னார். அது எல்லாம் நம்ம வந்து சொல்கிறத விட நீங்கள் யாராவது இந்த மாதிரி போகணும், எனக்கு போகணும்னு ஆசையாக இருக்குங்க, யாராவது ஒருத்தருடைய வழிகாட்டுதல் பேரில் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இதை ஒரு அற்புதமான வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் எனக்கு யாரிடமிருந்து வந்தது தெரியுமா? அதாவது வசந்தாமா மூலியமாக தான் வந்தது.
அம்மா யார் என்னன்னு உங்களை நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல. அதனால வசந்தம்மா அழகாக இப்போ ஒரு முறை வந்து ஆன்மீக பயணம் சுற்றுலா வந்து போயிட்டு வந்ததில் நிறைய அற்புதங்கள் அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. முருகன் நிகழ்த்திய அற்புதம்லாம் அந்த மாதிரி ரொம்ப அழகாக கரிசரணையாக, அதுவும் போகிறவங்க எல்லாருமே வயசானவங்கன்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகள், அதாவது எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு முறைகள் எல்லாமே அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி தராங்க. தங்கும் இடம் இது எல்லாமே அவங்களே நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுவும் குறைந்த கட்டணமாக நான் நல்லபடியாக போயிட்டு சிவத்தலங்கள் வந்து அம்மா நூற்றி எட்டு தலங்கள் பார்க்கணுன்றது அவங்களுடைய பெரிய வேண்டுதலாக இருக்குது. அதனால் ஐம்பது தலங்கள் இது வரைக்கும் அம்மா முடிச்சிருக்காங்க. அதுவே நிறைய அற்புதங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுபோல் இன்னும் இருக்கக்கூடிய சிவத்தலங்களை பார்க்கறதுக்கெல்லாம் மிகப்பெரிய உதவியாக இருக்குமா இந்த இவங்க கூட ஆன்மீக பயணம் போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இது நல்ல தகவலாக இருக்கே. ஏன்னா இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் பிள்ளைங்க எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நான் வீட்டில் சும்மாதாம்மா இருக்கேன், ஒரு கோயிலுக்கு போனோன்னா ஒரு துணை வேணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்ந்து ஒன்றா போகும்போது பத்திரமா போயிட்டு பத்திரமா அவங்களை கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அவருடைய நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கோங்க. எப்படி எங்கேருந்து வரணுன்றதெல்லாம் வரணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்னதில் மிக சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? இப்போது சபரிமலைக்கு எப்படி நம்ம இருமுடி கட்டிட்டு போய் நம்ம கொண்டு போகிற நெய்யை ஐயனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்களோ அதே போல் இந்த ஒரு நாள் யாத்திரையாக திருவண்ணாமலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க கையாலையும் இருமுடியானது கொடுக்குறாங்க. அது திருமுடி அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த திருமுடியில வந்து பார்த்தீங்கன்னா நெய்யானதை நம்ம கையில வச்சுக்கிட்டோ தலையில வச்சுக்கிட்டோ நம்ம வந்து கிரிவலம் வரணுமா. கிரிவலம் அதாவது எவ்வளவு விசேஷம் பாருங்க. பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து அந்த நெய்யானதை அந்த அகண்ட குண்டத்துல ஏற்ற போறாங்க இல்லையா, பெரிய தீபமானது மலை மேல உச்சியில தீபத்துல சேர்க்கக்கூடிய அந்த நெய்யா வந்து நீங்க கிரிவலம் சுத்தி வந்த நெய்யை வந்து அதுல பயன்படுத்திப்பாங்களா. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். நம்ம சாதாரணமா வந்து நெய்க்கு கொடுக்கறதுக்கும் கிரிவலம் வந்து கொடுக்கறது எவ்வளவு விசேஷம். இது போன்ற ஏற்பாடுகள்லாம் அவங்க ஐயா செய்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. போகணும்னு நினைக்கிறவங்க ஈசனே ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்குறாரு, பயன்படுத்தி பாருங்களேன். இந்த அருமையான தகவலை வந்து உங்க இன்னும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ வேலவன் நிகழ்த்தி அற்புதம் என்னன்னு பார்த்துருமா? முருகனுடைய உத்தரவின்படியே நம்ம வந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது வேலவன் நிகழ்த்திய அற்புதம். அதாவது ஒரு சகோதரிங்க, அவங்க பேர் வேண்டான்னு சொல்லிக்கிட்டாங்க. அவங்க ஏன் வேண்டான்னு சொல்லிக்கிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே சமயம் வந்து நம்ம வலது கையால தான தர்மம் கொடுக்குறோன்னா இடது கை கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து நடந்துப்பாங்கன்னு வாங்களேன். அப்படி ஒரு அற்புதமான உள்ளம் கொண்ட ஒரு சகோதரி தான். அதன் மூலியமா தான் அவங்க பேர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சகோதரியோட வழக்கமே எப்பவுமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்தோ உடம்பு முடியல ஏதாவது ஒன்று சொல்றாங்கன்னா முதல் வேலையா அவங்களுக்காக இவங்க பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. வீட்டில் பூஜை செய்யறது முதல் கொண்டு, அதாவது அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அவங்களுக்காக இவங்க பிரார்த்தனை செய்து நிறைய பேருக்கு சரியாகவும் ஆயிருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா, அவங்க வீட்டுல இல்லாத பிரச்சனையே கிடையாது. ஆனா எதுவாக இருந்தாலும் இறைவன் பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை சகோதரிக்கும் உண்டு. அப்படிதான் ஒரு தகவல் அவங்க காதுல விழுந்து விழுது. அவங்களுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தருக்கு வந்து திடீர்னு வண்டியில் போய்கிட்டு இருக்காருங்க. முன்னாடியும் பின்னாடியுமே ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. வண்டி ஓட்டிட்டு போறாரு. அது வரையும் கடவுள் செயலாக வந்து கொஞ்சம் பொறுமையாக போயிருக்காரு போல. போனதில் திடீர்னு அவருக்கு ஸ்ட்ரோக், அதாவது வலிப்பு வந்துட்டுருக்கு. வண்டியில் போய்கிட்டே இருந்தவர் திடீர்னு வலிப்பு வந்து கீழே விழுந்திருக்காரு. கடவுள் செயல பசங்களுக்குலாம் யாருக்கும் எந்த அடியுமே இல்லை, அவருக்குமே கூட எந்த அடியும் இல்லை. ஆனால் என்னன்னா இந்த வலிப்பு வந்து விழுந்ததுனால கை கால் எல்லாமே செயலிழந்து போயிருச்சு. அதனால உடனடியாக இவங்க போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. சேர்த்ததுல எல்லா டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்ததுல தலையில வந்து நரம்புல ரத்தம் வந்து கட்டி இருக்குமா, அதனால தான் கை கால் எல்லாமே உணர்ச்சி இழந்து போயிருச்சு. இது வந்து லெஃப்ட் சைடில் வந்துருச்சு அப்படின்னா ஹார்ட் அட்டாக்ல வந்திருக்கும். இது வந்து ரைட் சைட்லன்றதுனால உங்களுக்கு வந்து பேச்சு வர்றது, கை கால்லாம் செயலிழந்து போயிருச்சு, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி டாக்டருங்க எல்லாரும் சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லை, உடனடியாக வந்து தலையில ஆப்ரேஷன் பண்ணணும். அதாவது மண்டையே ரெண்டாக பிளந்து பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷனும் கூட. இதில் என்ன ஒரு கஷ்டம்னா, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாங்க ஆகுது. ரெண்டுமே சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கு. சகோதரியோட நெருங்கிய உறவினரும் கூட தான். ஆனாலும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. எல்லார் குடும்பத்திலையும் இருக்கிற ஒரு பிரச்சனை தானே வைங்களேன். என்னதான் சொந்தக்காரங்களா இருந்தாலும், அது எதிர்முதிரே இருந்தாலும் கூட ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு அப்படின்னா பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கண்டிப்பாக அன்பும் பாசமும் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஏதாவது ஒரு வகையில இருக்க தான் செய்யும். ஆனால் அதே போல தான் சகோதரிக்கும் அந்த குடும்பத்துக்கும் வந்து பேச்சுவார்த்தைலாம் கிடையாது. இந்த விஷயத்தை அவங்க கேள்விப்பட்டதுமே மனசளவில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே தலையில் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், நான் அதே சமயம் வந்து நாங்கள் எந்த விதமான கேரண்டியும் கொடுக்க முடியாதுங்க அப்படின்றதுபடி தான் ஆப்ரேஷன் ஆனதே நடக்குதுங்க. மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன், தலையே ரெண்டாக பிளந்து ஆப்ரேஷன் நடக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஆப்ரேஷனாக இருக்கும் இல்லையா? இந்த அளவுக்கு பெரிய ஆப்ரேஷன் நடந்து போட்டாச்சு. டாக்டர் டாக்டர் வந்து பத்து நாள் கேரண்டி கொடுக்குறாங்க. கண் விழிச்சாரு அப்படின்னா இறைவன் செயல் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட பதினோரு நாள் ஆகுது, எந்தவித அசைவுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன மூமெண்ட்டு கூட இல்லை. வெளியே இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அவர் உயிர் பிழைக்கிறது வந்து பெரிய விஷயம், டாக்டருங்க வந்து ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் வந்து குச்சமாக ஏதோ பாவலா மாதிரி பண்ணிட்டு பணம் கொடுக்கறதுக்கான வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் நடந்திருக்கு, பத்து நாளுக்கு மேலே ஆயிருச்சு, அதை எப்படி கண் விழிக்காமல் இருக்க முடியும்? ஏதாவது ஒரு சின்ன மூமெண்ட் கூட இல்லை அப்படின்னா டாக்டருங்க ஏதோ ஒரு விஷயம் நம்மகிட்ட பண்ணுறாங்க, நம்மகிட்ட பணம் முடுங்கிறதுக்கான வேலையோ இந்த மாதிரிலாம் வந்து எல்லாரும் பேச தானே செய்வாங்க. இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் நடந்ததுக்கு ஒரு சின்ன மூமெண்ட்டுமே இல்லை, எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் டாக்டருங்களுமே வந்து புடி கொடுத்தே பேசலை. மா இதில் நாங்கள் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே கடவுள் செயல் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியாச்சு. இப்போ இந்த சகோதரிக்கு வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலியமா வந்து இவங்க வந்து ஒரு விஷயத்த அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. அதாவது வயலூரில் போயிட்டு மடி ஏந்தி மடிப்பிச்சை கேட்க சொல்லுங்க, மடிப்பிச்சை எடுத்து வரக்கூடிய அந்த பணத்தில் உண்டான மருத்துவ செலவுக்கு ஏதோ ஒரு மருந்து மாத்திரை ஏதோ ஒன்று அந்த பணத்தில் வாங்கி கொடுக்க சொல்லுங்க அப்படின்ற தகவலை சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க. நாம் இது வரைக்கும் மடிப்பிச்சை எடுத்தோம் அப்படின்னா எடுக்கக்கூடிய பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கி அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்று இருக்கிறவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் செஞ்சுருக்கோம். ஏன் ஒரு சிலர் வந்து உண்டியில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா மடி ஏந்தி மடிப்பிச்சு எடுக்கிறாங்களா அந்த பணத்தில் இவங்க மருந்து மாத்திரை வாங்கி அவருக்கு செலவு பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவங்க தகவல் சொல்கிறாங்க. அதன்படி அந்த சகோதரியும் வந்து எப்படியாவது என் கணவர் வந்து குணமாகி வந்தால் போதும் அப்படின்னு ரொம்ப மனமுருகி வயலூர் கோயிலுக்கு போகிறாங்க. மடியேந்தி அதே போல் பிச்சை எடுத்து அதில் மருந்து மாத்திரை வாங்கி கணவருக்கும் கொடுக்குறாங்க. இதற்கு இடையில சகோதரி ஒரு பூஜை ஒன்று செய்கிறாங்க. சகோதரி வந்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனிடம் வந்து முறையிடுறாங்க. முருகா, உனக்கே தெரியும் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எங்கள் குடும்பம் இருக்குன்னு, நீ தான் கண் திறந்து பார்த்து ஏதாவது ஒரு வழி பிறக்கணும், அந்த குழந்தைங்க ரெண்டும் அனாதையாக நின்றுடும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய சிந்தனையில் ஒரு எண்ணம் ஒன்று வருது. அதாவது அவருடைய பெயரை ஒரு மஞ்சள் சீட்டில் பேர் எழுதுறாங்க. அவர் அதாவது யாருக்கு அடிபட்டிருக்கோ அவருடைய பெயரை எழுதி அந்த சீட்டை ரெண்டாக மடித்து இப்படி, அதாவது ஸ்டாண்டோடு இருக்கக்கூடிய வேல் நம்ம நிறுத்தி வச்சிருப்போம்ல பூஜை அறையில், இங்கே இந்த இடத்துல கண்ணில் இந்த இடத்துல வந்து அந்த பெயர் எழுதுனாங்க இல்லையா, அந்த பேப்பரை இங்கே கட்டிட்டாங்க. நூல் போட்டு கட்டிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, பேப்பரோடு இருக்கக்கூடிய அந்த வேலுக்கு விபூதியால் அர்ச்சனை செய்கிறாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதாவது அவருடைய ஏதோ ஒரு கர்ம வினை பலனாக தான் இப்போ அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கார். அப்போது அவருடைய கர்ம வினை குறைஞ்சா மட்டும்தான் இது ஏதாவது ஒரு வழி பிறக்கும், கடவுள் நினைச்சாதான் அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாங்கன்னும் போது, ஐயா எனக்கு உங்களை விட்டால் வேற எந்த கதியும் இல்லைன்ற நிலைமையில தான் வந்து நிற்கிறோம் அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, நூற்றி எட்டு இரநூத்தி எட்டுலாம் இல்லை, ஆயிரத்தி எட்டு முறை ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி இங்கே வேலுக்கு வந்து அர்ச்சனை செய்கிறாங்க விபூதியால். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு வாரம், அதாவது பதினோரு நாள் இவங்களுமே செய்திருக்கிறாங்க. அதாவது அழகாக வேல் வந்து ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்காங்களா, இங்கே அவரோட பேர் கட்டி வச்சுருக்காங்க. மஞ்சள் கலர் சீட்டில் கட்டினதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. கட்டி வச்சுட்டு இவங்க அழகாக என்ன பண்ணாங்க, தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அவருக்காக வேண்டிக்கிட்டு ஆயிரத்தி எட்டு முறை விபூதி அழகாக வச்சுக்கிட்டு அந்த விபூதியை கொண்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சொல்லி அர்ச்சனை செய்திருக்காங்க. எப்படியோ அந்த விபூதியும் வந்து தெரிஞ்சவங்க யார்கிட்டயே கொடுத்து அவருக்கு நெத்தியில் வச்சு விடுங்க அப்படின்றது சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க. முழு நம்பிக்கை, என் வேலை இருக்கா, ஏதாவது ஒன்று பண்ணுவார், கண்டிப்பாக அவர் கண் விழிச்சிருவாரு அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை சகோதரிக்கு. அதன்படியே சகோதரியும் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இன்னொருத்தருக்காக, அதாவது பேச்சுவார்த்தையே இல்லாத ஒரு உறவுக்காக வேண்டி சகோதரி வந்து அர்ச்சனை செய்திருக்காங்க, அந்த பூஜை முறையை செய்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நமக்கு நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்னாலும் ஒரு நேரம்லாம் ஒரு நேரம் நம்மளோட உடல் வலி சோர்வலி ஏதாவது ஒரு காரணத்தில் ஒரு சின்ன சலிப்பானது வரலாம். ஆனால் இன்னொருத்தருக்காக பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு உறவுக்காக வேண்டிக்கிட்டு சகோதரி வந்து இந்த முறையில் அவங்க வழிபாடு செய்திருக்காங்களே, அதற்காகவே முருகன் வந்து கண் திறந்து பார்த்துருக்கார்.
டாக்டர் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்ன டாக்டர் வந்து இது மெடிக்கல் மிராக்கல்மா, அதாவது இந்த இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் செய்து அவர் இந்த அளவுக்கு உயிர் பிழைச்சி வ வந்திருக்காருன்னா நிச்சயமாக அது கடவுள் செயல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பூஜை முறையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து கண் திறந்து பார்த்துருக்காரு. பேச்சு வராதுன்னு சொன்ன டாக்டர்கிட்டயே இவர் வந்து அழகாக பேசியிருக்காரு. கை கால்லாம் ஏதாவது ஒன்று செயலிழந்து போகும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்ல முறையில் அழகாக நடமாடி நேத்திக்கு தான் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காரு. சகோதரி சொன்னதும் எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா இன்றைய பதிவாக வந்து நான் வேற ஒரு பதிவு சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முருகன் பாருங்க, ஆனால் முருகனின் கட்டளையின்படி தான் நம்ம சேனலில் பதிவுகள் வருது. அதனால் இதையே நம்ம இன்னைக்கு சொல்லணும், யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். எதனால் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கர்ம வினையின் பலனாதானே ஒரு கஷ்டம் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்தால் போதாதா, அந்த குடும்பமே வந்து ஆட்டம் கண்டு போகுதுன்னு சொல்லலாம். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அப்போது அவங்களுடைய பெயரை இது போல் ஒரு மஞ்சள் கலர் சீட்டில் எழுதி வேலில் அழகாக கட்டி நீங்களும் விபூதியால் அர்ச்சனை செய்யலாம். கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஆகும் நம்ம ஆயிரத்தி எட்டு முறை சொல்லும்போது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு தரும். ஏன்னா இப்போ ஒரு உயிரையே நமக்கு மீட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா அப்போ அந்த பூஜைக்கான அந்த சிரமத்தை நம்ம கொடுத்து தானே ஆகணும். இதை வந்து நம்ம சிரமமாக பார்க்காம மிகப்பெரிய ஒரு தவமாக நினச்சி செய்தால் மட்டும்தான் நமக்கு அதிலிருந்து நற்பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கு. அந்த பேர் சொல்லாத சகோதரிக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அவங்களுடைய வேண்டுதலின் பேர்லையும் அவங்களுடைய மனைவியின் வேண்டுதலின் பேரில் தான் அவர் வந்து அழகாக இப்போ உயிர் பிழைச்சி வந்து நல்லா, ஏன்னா இப்போ ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாவாக இருக்காருன்னா அவர் ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை இருந்து அந்த அளவுக்கு எடுத்து நடத்தினா மட்டும்தான் அந்த குடும்பம் இன்னும் கொஞ்சம் மென்மேலும் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வகையிலுமே உறுதுணையாக வந்து இருக்கக்கூடிய அந்த அப்பாவை அழகாக முருகன் வந்து மீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம்ல. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கு ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி இந்த வீடியோ பதிவானது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சொன்னது போல தான், இது உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் அப்படி செய்து பார்க்கலாம். இல்லை ஏதோ ஒரு வகையில் கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு மாட்டிட்டு இவரால் தான் இந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அப்போ அவருடைய பெயரும் இதே போல் நீங்கள் எழுதி இத்தனை நாள் அத்தனை நாள் இல்லை, உங்களால் உங்களால் எத்தனை நாள் முடியுதோ ஒரு பதினோரு நாள் கூட நினச்சிக்கோங்க. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் அழகாக ஓம் சரவணபவ, முருகனின் ஷடாட்சர மந்திரமான ஓம் சரவணபவக்கு ரொம்ப அதீத ஒரு நற்பலன்கள் உண்டுங்க. அந்த மந்திரத்தை நம்ம நாவால் சொல்கிறதுக்கே பாக்கியம் செய்திருக்கணும். அதனால் நீங்களும் இது போல் செய்து பயன்பெறணுன்றதுக்காக தான் இந்த பதிவானதை இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. இந்த அற்புதமான தகவலை இன்னும் பல பேருக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. போன்ற இன்னும் ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.